நிஃபா வைரஸ் குறித்து மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருவதாக சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பேறுசார் குழந்தைகள் நலத்திட்ட பகுதி நேர தூய்மை பணியாளர்களுக்கு தொகுப்பூதியம் உயர்த்தி வழங்கும் விழாவில் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பேறுசார் குழந்தைகள் நலத்திட்ட பகுதி நேர தூய்மை பணியாளர்களுக்கான தொகுப்பூதியம் 1500 ரூபாயிலிருந்து 7376 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்று கூறினார். நிஃபா வைரஸ் குறித்து அனைத்து மாவட்டங்களிலும் கண்காணிக்கப்பட்டு மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருவதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார்.
அதுக்கான நடவடிக்கைகள் துறையின் சார்பில் கைட்லைன்ஸ் எந்தெந்த மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்கின்றதை இப்போ டிபிஎச் பத்திரிகை செய்தி குறிப்பெல்லாம் தந்திருக்கிறாங்க. தொடர்ந்து அனைத்து மாவட்டங்களிலும் சுகாதார மாவட்டங்களில் இருக்கிற மாவட்ட சுகாதார அலுவலர்கள் கண்காணிப்போடு இருக்க அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்ல, ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பணியாற்றுகிற பிஎம்ஓஸ், அது மாதிரி தாலுகா ஹாஸ்பிட்டல்ஸ், எல்லா மருத்துவமனைகளில் இருக்கிற தலைமை அலுவலர்கள் இது சம்பந்தமாக விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது.